மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாறனுக்காக வந்து வீரா வந்து அதிகாரியை வந்து செம கோவத்தில் வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. செம மாசாக இருந்துச்சு. மாறனை வந்து முழுசாக கணவராக வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாங்க, என்ன சார் நான் தான் சொன்னேன்ல எந்த தப்புமே வந்து செய்ய மாட்டேன், எங்கள் கடையில் வந்து எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் வந்து புரிஞ்சிக்காமல் என் நேரத்தை வீணடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னோன்னே, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கொஞ்சம் முன்கூட்டியே வந்து சொல்லுங்கள் சார், உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் வந்து நானே வந்து உங்கள் ஆஃபீஸுக்கு வந்து கரெக்டாக அனுப்பி விட்டுருவேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி பரவாயில்ல சார், தப்பாக நினச்சிக்காதீங்க, யாரோ சொன்ன தகவல் மேலே வந்தோம், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாதுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயத்தில் மாறன் வந்து அங்கே வந்து பெஞ்சில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு அதிகாரி வந்து கேட்குறாங்க, உன் பேர் என்னன்னு சொல்ல மாட்டியா, ஏன் ஏன்னா அழைச்சிட்டு வந்தவருக்கு வந்து தெரியாதா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓ அந்தளவுக்கு பேசுகிறானா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. மாறன் வந்து, ஏன் சார் நீங்கள் தானே அழைச்சிட்டு வந்தீங்க, அவர் கேட்டால் நான் பதில் சொல்லணுமா என்ன, சும்மா வந்து விசாரிக்க தானே அழைச்சிட்டு வந்தீங்க, வந்தோமா கேட்டோமா, என்னை வீட்டுக்கு சட்டுப்பட்டுன்னு அனுப்பி விடுங்க, எனக்கு வேறு வேலை இருக்குது, உங்ககிட்டயே வந்து உட்காந்துருக்க முடியுமா? ஓ அந்தளவுக்கு சார் வந்து ரொம்ப பிஸியோ, இப்போ நான் யாருன்னு உன் வாயால் உண்மையை கொண்டு வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறனை வந்து சட்டையை பிடிச்சி வந்து உள்ளே அழைச்சிட்டு போயிட்டு, ஆமாம் எதுக்காக இந்த விஷயம்லாம் பண்ணேன், ஆமாம் எதுக்காக பாண்டியன் எந்த தப்பும் செய்யாதவனை வந்து ஏன் இது மாதிரிலாம் வந்து அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்ல சொல்லி வந்து அடிக்கிறாங்க. என்ன சார் பேசிக்கிட்டு இருக்கப்ப தேவையில்லாமல் நான் அது வந்து ஒரு தற்செயலாக நடந்தது, அதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுச்சுல, முடிஞ்சு போன விஷயத்தை எதுக்கு மறுபடியும் ஆரம்பித்து கேட்குறீங்க, நான் வந்து அப்படி தான் வந்து விசாரிப்பேன், நீங்கள் உன் மேலே எனக்கு வந்து சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து அடிக்க ஆரம்பித்தோன்னா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. நீ வந்து அவ்வளோ பெரிய ஆளா, நான் இப்போ நான் யாருன்னு காட்டுறேங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்க சமயத்தில் வந்து கரெக்டாக வந்து கார்த்திக், வள்ளி, வீரா 3 பேரும் வந்துடுறாங்க. வந்து பார்த்துட்டு மாறன் நிலைமையை பார்த்தோன்னா வந்து செம கோவம் வந்துடுது வள்ளிக்கு. என்னைய நினச்சிட்டு இருக்கேன், நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து செய்கிற, என் பையன் வந்து எந்த தப்பும் செய்யாதவன் தெரியுமா, அதை நான் முடிவு பண்ணிக்கிறேன், மரியாதையாக கிளம்பு, என் முன்னாடி இப்படி பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு வந்து சத்தம் போடுறான்னா வீரா வந்து சொல்கிறாங்க, சார் அவர் தான் வந்து அழைச்சிட்டு வந்தாங்கல்ல, நீங்கள் கூப்பிட்டோன்னு வந்தார், அவருக்கு கிட்டே வந்து எதுக்காக இந்த மாதிரிலாம் வம்பிழுக்கிறீங்க அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம் அவன் ரொம்ப பெரிய ஆள், அவன் வந்து நான் பேசினா வந்து திமிரா பேசினா அப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, வள்ளியம்மா இதுக்கப்புறம் இங்கே பேசிகிட்டு இருந்தால் சரியாக வராது, நம்ம போய் வந்து மாமா கிட்ட சொல்லி வந்து வக்கீல் அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் கார்த்திக்கும் சரி இந்த பக்கம் எல்லோரும் கிளம்பி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா வீட்டில் வந்து வள்ளி வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து மனசை கஷ்டப்பட்டுக்கிட்டே வந்து சொல்கிறாங்க, வீரா அவன் மாறன் ரொம்ப நல்லவமா, சின்ன வயசுலேருந்து ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து மற்றவங்களுக்காகவே செஞ்சு இப்படி இருக்கான், அவன் எந்த தப்பும் செய்யாதவன் தெரியுமா, அவனை வந்து நீ எக்காரணம் கொண்டு வந்து வெறுத்துறாத அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னான்னா, உண்மையிலேயே சொல்கிறேம்மா வள்ளி வந்து சொல்கிறாங்க மனசார, மாறன் இது வரைக்கும் எந்த தப்புமே வந்து சின்ன தப்பு கூட வாழ்க்கையில் வந்து செஞ்சது கிடையாதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க.
அப்போ தான் வந்து ராமச்சந்திரன் வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து உடனே வந்து என்ன ஆச்சு அப்படின்றப்ப, இல்லை உங்களை எவ்வளோ தடவை தொடர்பு கொண்டு ஃபோன் பண்ணி பார்த்தா எடுக்க முடியல, சரி என்னாச்சு அப்படிங்கிறப்ப தான் வந்து இந்த மாதிரி அழைச்சிட்டு போனது மாறனை வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா விஷயம், எதுக்காக அப்படின்னு கேட்குறப்ப தான் அப்போ தான் பாண்டியன் விஷயமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, பாரு முன்னாடி எப்பயோ செஞ்ச தப்பு வந்து இப்போ வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு வார்த்தையை சொன்னோன்னே, யார் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான்னா உன் புள்ள வந்து அவன் அந்த மாதிரிலாம் செய்வான்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்கியா, அவன் எந்த தப்பும் செய்யவே இல்லை தெரியுமா, என்ன நடந்துச்சுன்னு நான் உண்மையை சொல்லட்டுமா வள்ளி வந்து சொல்லணுன்னே ராகவன் வந்து சொல்லிடாத அப்படிங்கிற மாதிரி வந்து அத்தை கொஞ்சம் நேரம் அமைதியாக இரு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மனசாட்சியே இல்லாமல் அந்த இடத்துல வந்து சொல்கிறத வந்து தடுத்து நிப்பாட்ட சொல்கிறாங்க. அப்போ வந்து வீரா வந்து கேட்குறாங்க கண் கலங்கிட்டு, மாமா உங்கள் பையன் வந்து இந்த மாதிரி வந்து வேணும்ட்டே பண்ணியிருப்பான்னு நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, சேச்சே அப்படி இருக்க வாய்ப்பே கிடையாது, அவன் வந்து இப்போ சின்ன சின்ன விஷயங்கள் செய்வான் தவிர அந்த அளவுக்கு மோசமானவன் கிடையாது. அப்புறம் என்ன மாமா வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, வாங்கம்மா வக்கீல் அழைச்சிட்டு முதல்ல போவான், அவன் அங்கே இருக்கிறது வந்து சரியாக படாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து வீராலேருந்து எல்லாரும் கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே ஸ்டேஷனுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தா கார்த்தி வந்து செம கோவத்தில் வந்து கத்த ஆரம்பிச்சிடறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, மறுபடியும் வந்து அவன் மேலே வந்து கை வைக்கிறது உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது, அவ்வளோதான் தொலைச்சிருவேன் தொலைச்சி அப்படிங்கிற அளவுக்கு வந்து பேச ஆரம்பித்தோன்னா, என்ன என்ன எல்லாரும் வந்து சேர்ந்து வந்துட்டா நீங்கள் இஷ்டத்துக்கு பேசுவியா, கதவை திறங்க அப்படின்னா அப்படிலாம் வந்து முடியவே முடியாது அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் வக்கீல் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன சார் என்ன நீங்கள் மாட்டுக்கும் வந்து சும்மா வந்து பேர் என்ன ஏதுன்னு விசாரிக்க தானே அழைச்சிட்டு வந்தீங்க, அது முடிஞ்சு போன விஷயத்த இப்போ வந்து சரி உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா, அவர் தான் இதுன்னு செஞ்சார் அப்படிங்கிறதுக்கு எதுவுமே இல்லை இல்லை, அப்புறம் எதுக்கு நீங்கள் செஞ்ச வேலைக்கு உங்களை வந்து நான் வந்து வேலையை விட்டே தூக்கலாம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, யோ அவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் உன்னால் என்ன செய்ய முடியுமா செஞ்சுக்க அப்படின்னு சொன்னப்போ மாறன் வெளில கதவை திறந்து விட சொல்கிறோன்னா திறந்து விட்றாங்க. வந்ததுக்கப்புறமா மாறன் கண்ணத்தை அப்படியே தடவி பார்த்துட்டு கண் கலங்கி வீரா வந்து தன்னோட கணவர் மேலே அவ்வளோ அன்பு பாசத்தோடு வந்து முத முறையாக வந்து மாறனுக்காக வந்து செம கோவத்தோடு வந்து பொண்டாட்டியாக பேச ஆரம்பிக்கிறாங்க. செம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவர் தான் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்தாருல, எதுக்காக வந்து நீங்கள் வேணும்ட்டே செஞ்சீங்க? ஆமாம் ஒத்துழைப்பு கொடுக்கவே இல்லை, அதனால தான் இப்படிலாம் செஞ்சோம் அப்படின்னு. சார் பொய் சொல்லாதீங்க சார், இந்த மாதிரி வந்து அவர் மேலே கை வச்சதுக்கு உங்களை மேலே வந்து நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா கத்த ஆரம்பிச்சா. இரும்பு வீரா நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவரோட பெரிய உயர் அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விஷயத்தை வந்து சொல்லிடுறாங்க. எங்கள் ஃபோனை ஒரு நிமிஷம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து அதிகாரிகிட்ட வந்து கொடுக்க சொல்கிறாங்க. கொடுத்ததுக்கப்புறமா தான் பதில் பேச முடியாமல் வந்து அவர் இல்லை சார் இந்த மாதிரி வந்து சந்தேகம் இருந்துச்சு. சந்தேகம்னா உங்ககிட்ட ஏதாவது இருக்கா, அப்படி இருந்தால் நீ என்ன வேணாலும் செய்யலாம், அதை விட்டுட்டு நீ மாட்டுக்கும் அவர் மேலே வந்து எடுத்தவன் கவுத்தோன்னு முடிவு எடுக்கிற, எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அவர், நீ வந்து அவர் தப்பே செஞ்சுருந்தாலும் நீ வந்து எதுவாக இருந்தாலும் முறைப்படி செய்யணும், அதை விட்டுட்டு நீ ஏற்கனவே உன்னை பற்றி ஏகப்பட்ட வந்து பிரச்சனை புகார் இருக்குது. அதெல்லாம் வந்து அதோட சேர்த்து இதையும் வந்து தூசி தட்டுனேன்னு வச்சுக்க, ஏன் நீ அங்கே உட்காந்துருக்கவே மாட்டே புரியுதா அப்படின்னு சொன்னோன்னே அவர்கிட்ட மரியாதையாக ராமச்சந்திரன் கிட்ட வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குற வழியை பாரு, அவர் பையங்களை வந்து முதல்ல அனுப்பி விட்ற வேலையை பாரு, இன்னொரு தடவை எனக்கு இந்த மாதிரி வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அழைச்சிட்டு போங்க, சும்மா செல்வாக்கில் வந்து வச்சுக்கிட்டா மட்டும் போருமா, தப்பு செஞ்சவனை அழைச்சிட்டு போகிறவங்களுக்கு வந்து வெக்கமா இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே ராமச்சந்திரன் கையை தூக்கி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. செம்ம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சும்மா என் பையன் மேலே வந்து குறை சொல்லாதீங்க, ஒரு வேளை என் பையன் தான் செஞ்சுருந்தான்னா நானே அழைச்சிட்டு வந்து விடுவேன், அவன் மேலே தப்பு கிடையாது, அவன் வந்து எந்த தப்பும் செய்ய மாட்டான்னு நானும் நம்புகிறேன், அவனும் செய்யலை, தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் இன்னொரு தடவை வந்து எங்களை வந்து உரசுற வேலை வச்சுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி மாஸ்க் காட்டிட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்து வர்றாங்க. வந்ததுக்கப்புறமா வீரா கையை பிடிச்சிக்கிட்டே வந்து வா மாறா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே என் பையனை பாரு எவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி எமோஷ்னலாக பேசிக்கிட்டு இருக்காங்க வள்ளி. அந்த சமயத்தில் தான் வந்து முதல்ல வந்து நீ அவனை ரூமுக்கு அழைச்சிட்டு போமா, எதுவாக இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அப்போ வந்து கரெக்டாக மாடிக்கு போகிறாங்க. மாறன் வந்து என்னாச்சு உனக்கு வலிக்குதா அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப உரிமையாக அன்பாக வந்து வீரா வந்து கேட்குறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து மாறன் வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆமாம், எப்போவுமே விவாகரத்து பேப்பர் கையில் வச்சுக்கிட்டு இருப்பியா, அது எங்கே வச்சுருக்க அப்படின்னு கேட்டோன்னே, இப்போ எதுக்கு அதெல்லாம் பற்றி பேசிக்கிட்டு இருக்க, முதல்ல நீ வந்து உட்காரு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை முன்னாடி மாதிரி கிடையாது இல்லையா, இப்போ கொஞ்சம் நான் வந்து உடம்பு வந்து தெளிவாக இருக்கேன்ல, அதனால தான் இப்போயே வந்து நீ கேட்டுக்கிட்டு இருந்தல்ல விருப்பப்பட்டு, அதை இப்போயே நான் விவாகரத்து பத்திரத்தை கொடு, நான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி மாறன் வந்து அதிரடியாக சொன்னோன்னே, என்ன இவன் வீரன் வந்து உடனே வந்து பதட்டப்பட ஆரம்பிச்சிடறாங்க. என்ன இவனை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக வாழலாம்னு நினச்சா இப்படி ஒரு முடிவை இவன் எடுக்கிறானே அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா வந்து இப்போ கேட்குறாங்க. அதெல்லாம் இப்போ எதுக்கு பேசுகிற, பேசாமல் இரு அப்படின்னு சொன்னேன். உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, என்ன மறந்துட்டியா என்ன, நீ தான் ஹேண்ட்பேக்கில் வந்து வச்சுக்கிட்டே இருப்பிய, கொடு சட்டுப்புட்டுன்னு நான் கையெழுத்தை போட்டு கொடுத்துட்றேன், நானும் எவ்வளோ நாள் தான் உன்னை வந்து சொல்லி சொல்லி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருப்பேன், அது சரியாக வராதுல்ல, நீ கொடு, நான் இப்போயே கையெழுத்து போட்டு இதை முடிச்சிடுறேன், நீ வந்து வெளியில் போய் சந்தோஷமாக வந்து வாழ்கிற வழியை பாரு அப்படிங்கிறாங்க. அதோட எபிசோட செம பரபரப்பாக முடிச்சிருக்காங்க.